என்ன பேசுன அப்படி அவ?
வாய மூடி வாய மூடி வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு. தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
தேனி மாவட்டத்தை சேர்ந்த பூபாலன் ஒரு காவலர். இவர் வந்து தங்கப்பிரியாங்கிற ஒரு பொண்ணை 2017ல திருமணம் பண்ணியிருக்காரு. பண்ணி 8 வருஷம் ஆச்சு இவங்களுக்கு திருமணமாக்கி. இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இவங்க திருமணமான அன்னில இருந்தே பாத்தீங்கன்னா மிகவும் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு வரதட்சணை கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு. பண்ணிட்டு இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அவங்க மாமனார்ட்ட கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி மாமா என்கிட்ட வந்து அதை வாங்கிட்டு வா, உங்க வீட்டுல இருந்து இதை வாங்கிட்டு வா, பசங்களுக்கு வந்து காது குத்து வச்சிருக்காங்களாம். காது குத்து வச்சிருக்கிறதுனால வந்து உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி 2 பேருக்கும் 5 5 பவுனுக்கு சீர் செய்ய சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா மாமனார் நல்லவர்னு நினைச்சு மாமனார் கிட்ட சொல்லுது எல்லாத்தையுமே. உடனே மாமனார் என்ன சொல்றாருன்னா, அது வந்து அவன் கேட்க கூடாதுமா, அவன் எப்படி கேட்கலாம், அதை வாங்க அதை தர சொல்லி இதை தர சொல்லுன்ட்டு, நீ கேட்கணும் வீட்டுல, நீ கேட்கலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவன் கேட்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. என்னமோ ஒரு நல்லவர் மாதிரி. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, எங்க அம்மா அப்பாவால 5 பவுனுக்கெல்லாம் ஒருத்தருக்கும் போட முடியாது, உங்க 1 கிராமுக்கு தந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்றாங்க. அந்த 1 கிராம் சொன்ன உடனே அவங்க மாமனார் வந்து அவ்வளவு ஆவேசப்பட, 1 கிராமா, ஏன் அவ்வளவுக்கு உங்க வீட்டுல வசதியே இல்லையா, 1 கிராமுக்கு தந்தா போதும்னு சொல்ற, அப்படி என்ன வசதி இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இல்ல மாமா, நான் வந்து நகைச்சீட்டு போட்டிருக்கேன், எங்க அப்பா காசு 2000 ரூபாய் 2000 ரூபாய் வச்சு கட்டி அவர் வந்து எனக்கு எதுவுமே செய்யல எதுவுமே செய்யலன்னு சொல்றாரு. சரி இந்த காசை வச்சு நீங்க மோதிரம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவன் ஏன் அந்த காசை வச்சு மோதிரம் எடுக்கிறாங்கிற மாதிரி நல்லவர் மாதிரியே வந்து அந்த ஆள் பேசிட்டு இருக்காரு மாமனார். அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட சொத்து வாங்கணும், உங்க அப்பா கிட்ட காசு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு. எதுக்காக அவங்க வந்து அவ்வளவு அவங்களால எவ்வளவு முடியுமோ அதை தாண்டியே பண்ணிருக்காங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன அப்படி பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அவங்க தானே கட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, 15,000 ரூபாய் கட்டுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி மாமனார் கேட்கிறாரு. ஏன் பெத்தவங்களுக்கு பசங்க படிக்க வைக்க தெரியாதா? கிராண்ட் பேரண்ட்ஸ், அதாவது பேர தாத்தா பாட்டிங்க தான் வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கணுமா? அப்படி இல்லைன்னா இவன் எதுக்கு வந்து போலீஸ் வேலை பாக்குறான்? இவனுக்கெல்லாம் எதுக்கு ஒரு கல்யாணம் அந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் கூட ஒரு குழந்தைக்கு கட்ட முடியல அப்படிங்கிற நேரத்துல 15,000 ரூபாய் பெரிய விஷயம்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஒவ்வொரு குழந்தைங்களை வந்து கரை சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு பெண் குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதுல குறை இதுல குறை இதுல சுத்த இதுல சொல்லன்னு சொல்றது வந்து ஆண்களை பெற்றவங்களுக்கு வந்து தெரியாது, ஆண் குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு தெரியாது, பெண் குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி புரியும்.
5 பவுன் போட சொல்றேன், அசால்ட்டா சொல்றேன். நகை விற்கிற விலையில வந்து ஒவ்வொரு ஒரு கிராம் வாங்கினாலும் எவ்வளவு கஷ்டம். நல்ல ஒரு மனுஷனுக்கு அழகு. காது குத்து வச்சிருக்கோமா, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. அதை கூட சொல்லக்கூடாது. அவங்களே பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி முறைகள் இருக்கு, நம்ம முடிஞ்சதை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே இந்த சபைக்கு ஏத்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்க ஏன் கேக்குறீங்க? கேட்டு ஏன் கஷ்டப்படுத்துறீங்க அவங்கள? அந்த பொண்ணையும் கஷ்டப்படுத்தி, அவங்கள கஷ்டப்படுத்தும் போது அவங்க அம்மா அப்பாவும் கஷ்டப்படுத்தி, அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட வீட்டுல இருக்க மாட்டேங்கிறாரு மாமா, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. உங்க அப்பா வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்றாரு. எங்க அப்பா தான் வந்து பார்த்துட்டு போனாரு, என்ன கூட்டிட்டு போய் பாக்குறாரு. அந்த பொண்ணு பேசும்போதே அந்த பொண்ணு எவ்வளவு தன்மையா பேசுது, அந்த பொண்ணு எவ்வளவு நல்லா வளர்த்துருக்காங்கிறது அந்த பொண்ணு பேசும்போதே வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமா மாமான்னு சொல்லுது. அவரும் நல்ல விதமா பேசுற மாதிரியே வந்து கரெக்டா பேசுறாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த பொண்ணு வந்து அமைதியா வந்து அந்த பொண்ணு வாயால சொல்லுது, எனக்கு அன்பும் அரவணைப்பும் வந்து எங்க வீட்டு சைட்ல இருந்தா என்ன நிறைய கிடைச்சிட்டு இருக்கு, இவரால வந்து எனக்கு கிடைக்கணும்னு கிடைச்சிருக்கு, நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எந்த அளவுக்கு அந்த பொண்ணு சித்திரவதை அனுபவிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வரதட்சணை கொடுமை வந்து ஏற்கனவே ரிதன்யாங்கிற பொண்ணு நடந்திருக்கு, இவங்களுக்கும் நடந்திருக்கு. நிறைய பேர் நம்ம ஒவ்வொரு நாளும் நியூஸ்ல கேள்விப்பட்டுட்டே இருக்கோம், வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டவுரி ஹராஸ்மெண்ட் வந்து ஒழியணும்னு சொன்னா இவங்களுக்கு இவரை வந்து தற்சமயம் வந்து பணியிடை நீக்கம் தான் பண்ணிருக்காங்க. டோட்டலா வந்து வேலையை விட்டு நீக்கணும் இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாரையும். அவங்கள அந்த இந்த பையனோட பூபாலனோட அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரா இருக்கு, அவரையும் வந்து பணி நீக்கம் செய்யணும். அப்பதான் இவங்களுக்கு அந்த அருமை புரியும்.